. আযন্যান তেেরেেন্ থেরে পেন্ডেশি রেণতকলগেন্ নিন না এঁরয় অরা বফততালকে সে হেশেনক নিহশেডারে য্না উনা ইন্ himself আডিয இந்தியாவில் கடந்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் பதினாறு ஆயிரத்து ஒன்று நூறு எழுபத்தி ஒன்பது பேர் கொரோனா தொற்றிலிருந்து குணமடைந்துள்ளனர் தெனடி பெரியதி திருकोण்தன கத்துதி யார் வெக்கத வரல அவ vote சடல கூடல இந்த சலக்கப்ப হা আ স খথনা ম সাঘ সতমা খথনা । মমা বদকা বা আ মা হা খনা খচ্ছ । মসা পাচ সা না আ কি বে খনা খছে ছে। না সা ম বা সামাম। இதுக்கு <laughs> <laughs> நான் கேப்டன் ஓடிக்கொண்டே கேம்பியன்ஷிப்